Krishna அவர்களின் இந்த பேச்சை பார்த்தீர்களா? கிருஷ்ணாவால் எப்படி இப்படி பேச முடியுது? இது கிருஷ்ணா தான். பாருங்க மக்களை, என்ன நடந்தது அப்படி என்பதை. கிருஷ்ணாவின் இன்னொரு வீடியோ, கிருஷ்ணா செய்வது சரியா? கிருஷ்ணா பற்றி அவரது நண்பர் சொன்னது, கிருஷ்ணா அவர்கள் பற்றி இவர் சொன்னது, அவர் சொன்னது. ஸோ இப்படின்ற மாதிரி மக்களை கிட்டத்தட்ட ஒரு 24 மணித்தியாலம் 25 மணித்தியாலங்களுக்குள்ள கிருஷ்ணா அவர்களுடைய ஆடியோ, அவர் சொன்ன விடயம், கிருஷ்ணா அவர்களுடைய இன்னொரு வீடியோ, கிருஷ்ணாவை பற்றி அவர் கூட இருந்த நபர்கள் சொன்னது அப்படின்ற மாதிரி நிறைய இப்போ ஒரு 30 நிமிட காணொலி, ஒரு 40 நிமிட காணொலி, 22 25 நிமிட காணொலிகள் அப்படின்ற மாதிரி நான் எனக்கு பார்க்க முடியுது. சில சோஷியல் இப்போ யூடியூப்ல மட்டுமே வந்து இப்படியான சில விடயங்களை பார்க்க முடியுது. வேறு சில சகோதரிகள் வந்து வேறு சோசியல் மீடியாலையும் இந்த விடயங்கள் வந்து பரப்பப்பட்டு கொண்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னார்கள். ஸோ அதை பற்றி வந்து உண்மையான ஒரு விளக்கம் உண்டு, சரிங்களா? ஸோ அதற்கு எல்லாத்துக்கும் வந்து முதல் வந்து பாத்தீங்க அப்படின்னா, இப்போ கிருஷ்ணா அவர்களுக்கு, அதாவது கிருஷ்ணா கல்லன், கிருஷ்ணாவோட குடும்பம் கல்லன், இந்த யூடியூப் இன்கம் அதை பற்றி அறிவில்லாத நபர்கள், அப்ப அவங்க வந்து இந்த சில பேர் சொல்லைக்குள்ள இவர் வந்து கொள்ளையடிச்சு கார் வாங்கினாரு, கொள்ளையடிச்சு வீடு கட்டினாரு, கொள்ளையடிச்சு 4 மோதிரம் போட்டாரு, ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்தாரு அப்படின்னு இருக்கக்குள்ள ஒரு யூடியூபரா எனக்கு தெரியும் யூடியூப் இன்கம் எவ்வளவு வரும். அது கிருஷ்ணாவுக்கு வெளிநாட்டு வியூ 95% வெளிநாட்டு வியூ வருது. இரவு 12 மணிக்கு ஒரு வீடியோ போட்டான்னா காலைக்குள்ள ஒரு 15,000 20,000 வியூ வரைக்குள்ள லண்டன், அமெரிக்கா, கனடா, யூகே ஃபுல்லா இருக்கிற வியூக்கு எவ்வளவு காசு யூடியூப் வந்து கொட்டி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம கிருஷ்ணா அவர்களுடைய சொந்தங்கள் அவர் நல்லா இருக்கணும், அவங்க கிருஷ்ணாவை பிள்ளையாத்தான் வந்து பாக்குறாங்க. அப்ப கிருஷ்ணாவோட ஒரு மணித்தியால வீடியோலயே கிட்டத்தட்ட ஒரு 17 18 விளம்பரம் வரும். அப்ப அந்த விளம்பரங்களை ஃபுல்லா வந்து பாக்குறாங்க, திரும்ப திரும்ப அந்த வீடியோ பாக்குறாங்க. அப்ப அவருடைய ஒரு வீடியோவோட இன்கமே வந்து வேற. அப்ப ஒரு நாளைக்கு அவர் வந்து ரெண்டு சேனல் வச்சிருக்காரு, மாசத்துக்கு 62 64 வீடியோ வருது. அப்ப அவருடைய மாத வருமானமே எங்கேயோ இருக்கும். அப்ப அதை தெரிந்து நான் வந்து அவருக்காக குரல் கொடுக்க வந்தேன். அதற்கு முதல் எனக்கு தெரிஞ்சு யாருமே அவரது பக்கம் இருக்கிற உண்மையை வந்து பேசல அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வந்து பல பேர் வந்து துணிந்து பேச ஆரம்பித்தார்கள். என்னுடைய நோக்கமும் அதுதான், சரிங்களா? அதாவது இப்ப இந்த உலகம் என்ன அப்படின்னா, இவன் ஏன் அமைதியா இருக்கான், அப்ப ஏதோ தப்பு இருக்கு போல இருக்கு. இவன் ஏன் பேசாம இருக்கான், அப்ப ஏதோ தப்பு இருக்கு போல இருக்கு. இவன் கூட இருந்தவங்க ஏன் பேசாம இருக்காங்க அப்படின்னு தான் இந்த உலகம் வந்து பார்க்கும். அப்போ அப்படி இருக்கக்குள்ள ஒரு தீர்ப்பு வர முதலே ஒரு இவரை வந்து இப்படி அடக்க, இவர் மீது இப்படி ஒரு பழிய சுமத்த ஒரு கூட்டம் முயற்சி செய்து அப்படின்னைக்குள்ள அப்ப அது வந்து தப்பா இருந்துச்சு. அதுக்காக நான் குரலை கொடுத்தேன். பல பேர் குரல் கொடுக்கணும் அப்படி என்பது என்னுடைய நோக்கமா இருந்தது. அதை பார்த்து பல பேர் முன்னுக்கு வந்தாங்க. இன்னொன்னு வந்து யூடியூப் அப்படின்றது பிசினஸ். இப்ப கிருஷ்ணாவை பற்றி தப்பா வீடியோ போட்டாத்தான் மக்கள் வந்து ஆதரிப்பார்கள், மக்கள் பார்ப்பார்கள் அப்படின்னு ஒரு மாய பிம்பம் ஒன்று கிரியேட் பண்ணப்பட்டிருந்தது. கிருஷ்ணாவை பற்றி தப்பா எவன் பேசுறானோ அவனுக்கு வியூ வரும் அப்படின்ற மாதிரி. அப்ப நான் அதை வந்து உடைக்க ஆசைப்பட்டேன். ஏன்னா கிருஷ்ணாவை கொண்டாடுற சொந்தங்கள் பல பேர். அப்ப அதனால வெளிப்படையா கிருஷ்ணா அவர்களுக்கு இப்ப நம்ம அவர் பக்கம் இருக்க உண்மையை பேசக்குள்ள எப்படி ஆதரவு கிடைக்கும் அப்படி என்பதை நான் என்னுடைய வீடியோக்களே சொல்லியிருக்கேன். ஏன்னா பல பேர் கிருஷ்ணாவுக்காக குரல் கொடுக்கணும் அப்படி என்பது, அது நீங்க மனசால கொடுக்குறீங்களோ இல்ல ஆஸ் அ யூடியூபரா ஓகே ஒரு பிசினஸ் ரீதியா நீங்க பண்றீங்களோ, நீங்க குரல் கொடுக்கணும் என்பது என்னுடைய நோக்கமா இருந்தது. அதன் ரீதியில வந்து நான் வெளிப்படையாவே நான் சொல்லியிருப்பேன். சரிங்களா? சரி, இதுதான் என்னுடைய நோக்கம். அதுல நான் நினைச்சது போல பல பேர், முக்கியமா பல அக்காமார், அம்மாமார், தங்கச்சிமாரெல்லாம் இந்த யூடியூப்ல வருமானம் இன்னும் உழைக்க ஆரம்பிக்காமலே அந்த நோக்கம் இல்லாமலே கிருஷ்ணாக்காக குரலை கொடுக்குறாங்க. முக்கியமா மஞ்சு சிஸ்டர் எல்லாமே வந்து கிருஷ்ணா ஒரு அவங்க வீட்டு பிள்ளை அப்படின்னு ரீதியில் அந்த அக்கறையில குரல் கொடுக்குறாங்க. அவங்க அவங்கள போல பல பேர். ஸோ அவங்களுக்கெல்லாம் ஹேட்ஸ் ஆஃப். சரிங்களா? ஸோ அப்ப என்னுடைய நோக்கம் வந்து அதுதான். ஒருத்தர் மீது ஒரு தீர்ப்பு வர முதல் சில அந்த குள்ள நரிகள், பாம்புகள், முதலைகள் வந்து ஒரு வீண் பழிய சுமத்த திணிக்க அதன் மூலம் வருமானம் முளைக்க செயற்படக்குள்ள நம்ம நல்லதை பண்ணுவோமே, நல்லதை பண்ண வைப்போமே அப்படின்ற ரீதியில எனக்கு தெரிஞ்ச இந்த யூடியூப் என்கிறதை பற்றி சொல்லி ஆரம்பிச்சேன். கிருஷ்ணாவோட ஆதரவாளர்களை பற்றி நான் வீடியோ போடக்குள்ளேயே அதுக்கு வர்ற வியூவை வச்சு பல பேர் பார்த்தார்கள், பல பேர் வந்து பேச ஆரம்பித்தார்கள். சரியா? சரி, இப்படி இருக்கக்குள்ள இப்ப வந்து என்ன அப்படின்னா, நேத்துல இருந்து இப்ப வரைக்கும் கிருஷ்ணாவோட ஆடியோ, கிருஷ்ணாவோட இன்னொரு வீடியோ, கிருஷ்ணா இப்படி பண்றாரு பாருங்க அப்படின்ற மாதிரி சில விடயங்கள், சில காணொலிகள், சில ஆடியோக்கள் அதுகள் வந்து போய்கொண்டிருக்கு. அது நான் பார்த்த வரைக்கும் அதெல்லாமே வந்து இந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ணி சித்தரிக்கப்பட்டிருக்கு. இப்போ ஏஐ அப்படின்னு இருக்குல்ல, இன்டெலிஜென்ட் டெக்னாலஜி அப்படின்னு நிறைய இருக்குல்ல, ஸோ அதை யூஸ் பண்ணி வந்து இப்படி பண்றாங்க. எனக்கு பெரிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, கிருஷ்ணா என்ன அவ்வளோ பெரிய ஒரு பொதுவாக ஒரு பெரிய ஒரு உச்சத்தில் இருக்க ஒரு நடிகர், இல்லை ஒரு பெரும் புள்ளி, இல்லை அப்படின்னா பெரிய ஒரு கிரிக்கெட் வீரர், இப்படியான நபர்களோட இமேஜை கெடுப்பதற்கு தான் இப்படியான வேலைகள் வந்து பண்ணுவார்கள். ரூம் போட்டு யோசிப்பார்கள். லட்சக்கணக்கில் காசுகள் செலவழிச்சு இவனை அழிக்கணும் அப்படின்னு பண்ணுவாங்க, அவனோட குடும்பத்தை அழிக்கணும்னு பண்ணுவாங்க. அப்ப கிருஷ்ணா அப்படின்ற ஒரு சாதாரண நபர், ஒரு சாதாரண ஒரு யூடியூபர், அதுவும் ஒரு 29 வயது இளைஞர். ஸோ அப்ப அவர் மீது இப்படி ஏண்டாப்பா வன்மம், இதனால உங்களுக்கு என்னடா கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி தான் கிடைக்கு. ஸோ இப்போ நான் பார்த்த வரைக்கும் இந்த கிருஷ்ணாவோட ஆடியோ லீக்கு, கிருஷ்ணாவோட வீடியோ லீக்கு, கிருஷ்ணா வந்து பேசினாரு, அது பண்ணாரு அப்படின்றதெல்லாம் அது கட்டிங், எடிட்டிங், ஏஐ டெக்னாலஜி மூலம் அந்த வாய்ஸ் மாற்றம் பண்ணப்பட்டு வந்தது. சரிங்களா? அதுல அந்த உண்மைத்தன்மை வந்து இல்லை. ஸோ நம்ம ஏப்ரல் 2 வரைக்கும் வெயிட் பண்ணுவோம் மக்களே. அதுக்குள்ள கிருஷ்ணா வறுக்க வைக்கணும் என்பதற்காக இப்படியான விடயங்கள் இன்னும் லட்சங்கள் செலவழிச்சு பல பேர் பண்றதான் எனக்கு கேள்வியா இருக்கு. அந்த லட்சங்களை உங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கு நீங்க பயன்படுத்துங்களேன். அவ்வளோ பெரிய பணக்காரங்களா நீங்க? அப்படி அவ்வளோ பெரிய பணக்காரங்கன்னா ஏன்ப்பா கிருஷ்ணா மீது உங்களுக்கு அவ்வளோ பொறாம?
அப்ப அவனை விட உங்கள்ட்ட காசு இருக்குது இல்ல, அப்ப ஏன் அவன் மீது அந்த பொறாம அப்படின்னு எனக்கு புரியல மக்களே. எனக்கு சத்தியமா ஒரு விடயம் புரியல. இப்ப கிருஷ்ணாவை அழிக்கணும்னு நினைக்கிறவங்க நிறைய லட்சங்கள் செலவு பண்ணி இப்படி பொய்யான விடயங்களை வந்து இந்த மக்கள் மத்தியில திணிக்க, சோசியல் மீடியாவில் திணிக்க, கிருஷ்ணாவை வெறுக்க ட்ரை பண்றாங்க. சரி, அப்ப அவ்வளவு ஒருத்தனை அழிக்கிறதுக்கு செலவு பண்ற அளவுக்கு உங்களுக்கு லட்சங்கள் இருக்குன்னா நீங்க உச்சத்துல நல்லா தானே இருக்கீங்க. அப்ப ஏன் இந்த இளைஞர் மீது உங்களுக்கு அவ்வளவு ஒரு பொறாமை? இதனால உங்களுக்கு என்ன கிடைக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா பதில சொல்லுங்க மக்களே. சரி, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா கிருஷ்ணா அவர்களை பத்தி அவர் கூட இருந்தவர்கள் இப்படி சொன்னாங்க, அவருடைய நண்பர் இப்படி சொன்னாரு, இவர் இப்படி சொல்றாரு அப்படின்ற மாதிரி அதெல்லாம் போய் அவங்க எந்த விதமான குற்றமும் கிருஷ்ணா மீது சொல்லல, அவங்க சொல்லவும் மாட்டாங்க. நான் சொல்ற அளவுக்கு அவர் வந்து பண்ணல. சரிங்களா? சரி, அப்ப இப்ப இந்த வர்ற விடயங்கள் எல்லாமே வந்து எவ்வளவோ பண்ணி பார்த்தாங்க. இப்ப வரைக்கும் மார்ச் 8ல இருந்து இப்ப வரைக்கும் கிருஷ்ணாவை நேசிக்கிற உறவுகள் கிருஷ்ணா பக்கம் தான் இருக்கார்களே தவிர எங்க வீட்டு பிள்ளை எங்க வீட்டு பிள்ளை தான், அவர் மீது நாங்க நம்பிக்கை வச்சிருக்கோம், அவருக்கு நல்ல தீர்ப்பு வரும், நல்ல தீர்ப்பு வரணும் அப்படின்னு கிருஷ்ணாவை கொண்டாடுகின்றார்கள், கிருஷ்ணாக்காக குரல் கொடுக்கிறார்கள், கிருஷ்ணாவின் வருகைக்காக காத்திருக்கார்களே தவிர அவங்க வந்து மனம் மாற்றம் அடையவில்லை. சரியா? அப்ப அதுக்குள்ள ஏதாவது பண்ணணும், அந்த குடும்பத்தை இன்னும் மன உளைச்சலுக்குள்ள உள்ளாக்கணும் அப்படின்ற ரீதியில இந்த சாத்தான் வந்து இயேசுநாதரை கூட சோதிச்சிருக்கு. தெரியுமா உங்களுக்கு கதை? அப்ப இயேசுநாதரையே சாத்தான் சோதிக்குது அப்படின்னுக்குள்ள நம்ம எல்லாம் ஏமாத்தணும். ஸோ அதே மாதிரி தான் இப்ப கூட தவக்காலம், கிறிஸ்டியன்ஸ்ல தவக்காலம், இஸ்லாமியத்துல வந்து நோன்பு காலம், புனிதமான நாட்கள். அந்த புனிதமான நாட்கள்ல எப்படி சோதனைகள் வரும், சோதனைகள் தான் சாதனைகள் வரும். அப்ப இந்த புனிதமான நாட்கள்ல இந்த புனிதமான பயணங்களை மேற்கொள்கிறவர்களுடைய மன்றாட்டுகளும் பிரார்த்தனைகளும் மதம், இனம், மொழி தாண்டி பல சகோதரங்கள், இஸ்லாமிய சகோதரங்கள், கிறிஸ்டியன், ஹிந்து சகோதரங்கள், இப்படி எல்லாருமே கிருஷ்ணாக்காக ப்ரே பண்ணக்குள்ள கண்டிப்பா நல்ல ஒரு விடயம் நடக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த சாத்தான்களின் சூழ்ச்சிகளை இந்த நல்ல சக்தி முறியடிச்சு நல்லது நடக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ போட காரணம், அதுவும் வெள்ளனை போட காரணம், எல்லாமே பொய், எல்லாமே மாயை. சரிங்களா? நம்பாதீங்க. அப்படியான விடயங்களை நீங்க பார்க்காம விடுங்க. அப்படியான விடயங்கள் போடுறவர்களை அன்சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பிளாக் பண்ணீங்கன்னா உங்களுக்கும் மன நிம்மதியா இருக்கும், நமக்கும் கொஞ்சம் மன நிம்மதியா இருக்கும். ஏன்னா இப்படியான பொய்மைகளை பார்க்கக்குள்ள சத்தியமா நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு. ஏன் இந்த உலகம் இப்படி கேடு கெட்டு கேவலமா இருக்கு அப்படின்ற மாதிரி தான். இந்த காசை நல்ல விடயத்துக்கு பயன்படுத்துங்களாடா, ஒருத்தனை அழிக்கிறதுக்கு பயன்படுத்துற காசுகளை நல்லதுக்கு பயன்படுத்துங்களாடா. நன்றி.